மின்னியது தாமரை வண்டு தொடும் நாளிலா. ஹாய் மக்களே, கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்களா? வெளியில் பார்த்தா அப்படியே மணக்குதுங்க வடை ஸ்மெல்லு. விடுவோமா? போயிட்டு மொறு மொறுன்னு பருப்பு வடை. இது எட்டனா வடைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அப்போ எட்டனா, இப்போல்லாம் ஒரு ரூபா. நல்லா இருந்தது. சூடாக வாங்கிக்கிட்டு அப்படியே பக்கத்தில் பார்த்தா தூள் பஜ்ஜி அண்ணாச்சி போட்டிருந்தாரு. ஹஹா, எங்கள் ஊரோட ஃபேவரெட்டுங்க அது தூள் பஜ்ஜிங்கிறது. மொறு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லாயிருக்கும். அப்படியே குட்டி குட்டியாக கடலை மாவில் கலக்கி போடுறது. நம்ம போட்டால் அது மாதிரி வரமாட்டேங்குது, இவங்க போட்டால் அது ஒரு டேஸ்டியாக தான் இருக்குது. நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாப்பிட எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் பார்த்தா ஆசையாக இருக்குமான்னு சொல்லுங்கள். உடனே இது ஹைஜீனிக்காக இருக்காது, என்ன எப்படி சுத்தமாக இருக்குது அதெல்லாம் சொல்லாதீங்க. No comments. பார்த்தீங்களா, அவர் தான் வடை போடுவார். ரொம்ப டேஸ்டியாக போட்டு நல்லா ருசியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.